அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி அக்டோபர் 26, 2025. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது நல்ல மயிலை நிறத்தில் வெறும் 2 பல்லு தரத்தில் ஒரு சுழி சுத்தமான தற்போது 7 மாத சினை நிறைவடைந்த நல்ல முகலட்சணமான அங்க உடல் லட்சணம் கொண்ட நல்ல கைப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மயிலை. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அம்சம் 3 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவலை நிறத்தில் மச்சங்கள் இருக்குது. 3 இடத்துல மச்சங்கள் இருக்குது. ஒரு நல்ல முகலட்சணம், நல்ல கொம்பு அமைப்பு, வெறும் 36 இன்ச் மட்டுமே உயரம் கொண்ட ஒரு நல்ல வளர்ப்பு குட்டை பசு, நாட்டு குட்டை பசு இது. சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்றிலுமே வந்து ஒரே ஒரு சுழி மட்டுமே அமைந்துள்ளது. தவறான எந்த ஒரு சுழிகளும் இந்த குட்டை பசுவில் கிடையாது. இந்த இடுப்பளவு மட்டுமே உயரம் கொண்ட 2 பல் தரத்து 7 மாத சினை நிறைவடைந்து சினை உறுதி செய்யப்பட்ட இந்த நாட்டுக்குட்டை சர்க்கரை குட்டை இன பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. முடிந்த அளவு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வழக்கம் போல் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுவோ இதன் பின் வரக்கூடிய எந்த ஒரு நாட்டுக்குட்டை பசுவோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கங்க. வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.